ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், அத்தியாயம் மூச்சு அவயவம். சிக்ஷை என்பது வேதத்தின் ஆறு அங்கங்களில் பிரதம அங்கம். வேதத்துக்கு நாசிஸ்தானம் சிக்ஷை. மூக்கு என்பதால் மோந்து பார்க்கிற சின்ன உபயோகத்துக்காக ஏற்பட்டது என்று அர்த்தமில்லை. மூக்கினால் தானே மூச்சு விடுகிறோம். நமக்கு பிராணாதாரமான சுவாசத்தை விடுவதற்கு நாசி உதவுகிறார் போல வேத மந்திரங்களுக்கு உயிர் மூச்சாக இருக்கிற அங்கம் சிக்ஷை. வேத மந்திரங்களுக்கு உயிர் எதில் இருக்கிறது? மந்திரங்களின் ஒவ்வொரு எழுத்தையும் அதன் பரிமாணம் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி சரியாக உச்சரிக்க வேண்டும். அக்ஷர சுத்தம் என்று இதற்கு பெயர். அதோடு கூட ஒவ்வொரு எழுத்தையும் உயர்த்தி சொல்வதா, தாழ்த்தி சொல்வதா, சமனாகச் சொல்வதா என்ற பாகுபாடும் உண்டு. இந்த மூன்றையும் முறையே உதாத்தம், அனுதாத்தம், ஸ்வரிதம் என்று சொல்வார்கள். இவை இருக்க வேண்டியபடி இருந்தால் அதற்கே ஸ்வரசுத்தம் என்று பெயர். இப்படியாக அக்ஷர சுத்தம், ஸ்வரசுத்தம் இரண்டும் இருந்தால்தான் மந்திரங்கள் பலன் தரும். மந்திரங்களில் அர்த்தத்தை விடக்கூட இம்மாதிரி அவற்றின் ஒலி சரியாக இருக்க வேண்டியதுதான் முக்கியம். அர்த்தம் தெரியாவிட்டாலும் கூட மந்திரங்களின் சப்த ரூபத்தை உள்ளபடி உச்சரித்து விட்டால் அவை பலன் தந்துவிடும். ஆகையால் மந்திர சமூகமாகவே இருக்கப்பட்ட வேதத்துக்கு எது மூச்சுஸ்தானம் என்றால் சப்த ரூபம்தான். தேள் கொட்டு மந்திரம் இருக்கிறது, அதற்கு அர்த்தம் சொல்லக்கூடாது. அதில் உள்ள எழுத்துக்களுக்குத்தான் யோக்கியதை உண்டு. சில வகையான சப்தங்களுக்கு சில சக்தி உண்டு. திவச மந்திரங்களை சம்ஸ்கிருதத்திலே ஏன் சொல்ல வேண்டும்? இங்கிலீஷிலாவது தமிழிலாவது சொன்னால் என்ன? அப்பொழுது சப்தம் வேறாய் விடுகிறது. அந்த சப்தம்தான் பிரதானம். பில்லி சூன்யம் வைக்கிறவர்களுடைய பல்லை தட்டிவிட்டால் அவர்கள் செய்கிறது பலிக்காது. ஏனென்றால் பல் போன பின்பு உச்சாரணத்தில் தப்பு ஏற்படும். உச்சாரணம் வேதத்துக்கு பிரதானம். அது சரியாக இருக்க என்ன செய்வது? அக்ஷரத்தை இப்படி இப்படி ஒலிக்க வேண்டும் என்று நன்றாக வரையறுத்து லட்சணம் சொல்ல வேண்டும்.
இப்படி அக்ஷர லட்சணத்தை சொல்வதுதான் சிக்ஷை என்பது. வேதாட்சரங்களின் லட்சணத்தை வரையறை செய்து கொடுப்பதே சிக்ஷா சாஸ்திரம். ஒரு பாஷையில் இப்படி இப்படி உச்சரிக்க வேண்டும் என்று முறைப்படுத்துகிறதை ஃபொனட்டிக்ஸ் என்கிறார்கள். மற்ற பாஷைகளை விட வேத பாஷைக்கு இந்த ஃபொனட்டிக்ஸ் ரொம்பவும் முக்கியம். ஏனென்றால் உச்சரிப்பு மாறினால் பலனே மாறிவிடுகிறதை இந்த பாஷையில் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட வேதிக் ஃபொனட்டிக்ஸாக இருப்பதால்தான் சிக்ஷா சாஸ்திரத்தை வேத புருஷனின் ஆறு அங்கங்களில் முதலாவதாக வைத்துள்ளார்கள். தமிழில் அதை எழுத்து இலக்கணம் என்று சொல்லலாம். சிக்ஷையை பற்றி வேத முடியான உபனிஷத்திலேயே சொல்லி இருக்கிறது. தைத்திரிய உபனிஷது சீக்ஷாவல்லி என்பதிலேயே ஆரம்பிக்கிறது. அதன் முதல் மந்திரம் சீக்ஷா சாஸ்திரத்தை இப்போது வியாக்கியானம் பண்ணுவோமாக, அதாவது விளக்குவோமாக என்று ஆரம்பிக்கிறது. அங்கேயும் சரி மற்றும் அநேக வேத நூல்களிலும் சரி சிக்ஷா என்பதை நீட்டி சீக்ஷா என்று சொல்லி இருக்கும். ஆச்சாரியாள் ஆதிசங்கரர் தம்முடைய பாஷ்யத்திலேயே தைர்கியம் சாந்தசம் என்கிறார். தைர்கியம் என்றால் தீர்க்கமாக ஆவது, அதாவது குறிலாக இருக்க வேண்டிய சி நெடிலாக சி என்று ஆவது. தமிழில் கூட பயிற்சியில் நிழல் என்பதை நீட்டி நீழல், திருவடி நீழல் என்கிறோம். வேத பாஷைக்கு சம்ஸ்கிருதம் என்று பேர் இல்லை என்றும் அதற்கு சந்தஸ் என்றே பேர் என்றும் முன்னே சொன்னேன் அல்லவா? சாந்தசம் என்பது அப்படிப்பட்ட சந்தஸ் பாஷையை, அதாவது வேதத்துக்கேயான விசேஷ பிரயோகத்தை சொல்வது. இத்துடன் மூச்சு அவயவம் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.